வா வா வா, பட்டுன்னு விடு. ரொம்ப நேரம் இழுக்கடிக்க கூடாது கராக்கெல்லாம். என்னடியா?
பாவி.
யாரு? வரேன் வரேன், இரு இரு பாக்குறேன், செக் பண்ணிக்குவோம். டீசலா இருக்கும் போது
கரெக்டா இருக்குதா?
லெமன் பக்காடி தான்.
கொத்தமி பத்தினா இந்த மிஸ் மிஸ் மீனாவை தான் சொல்லுவாங்க.
ஐயோ இவன் 1000 ரூபாய் இங்க ஓச்சில ஒலி ஒலி காட்டுறாங்க. மொத்தத்தையும் அவுத்துக்கணும் வா. யார் வா? வீடியோ தானே எடுக்கிறாங்க.
என்ன மாமா விசில் அடிச்சு கூப்பிட்டீங்க?
செவடியால இருந்தாலும் ஒரு டிசிப்ளின் வேணா. சி வேறையே கெடுக்கிறிய நீ.
என்ன மாமா
மீனா வெயிட்டான கராக்கி புடிச்சாட்டேன்.
என்ன வயிற்றான கிராக்கியா?
ஆமா, இந்நாட்டு மன்னரே வந்துக்கிறாரு.
அப்பேற்பட்ட கிராக்கி யாரு? ஐயோ, இந்நாட்டு மன்னரா?
ஆமாண்டி குழந்தை,
இதுவரைக்கும் இந்நாட்டு மன்னரா நான் நேருக்கு நேர் பார்த்த நாளே கிடையாது.
நான் கூட பார்த்து கிடையாது.
அவர் கருப்பா இருப்பாரா, சிகப்பா இருப்பாரா, முத்து வைரம் பவளம் என்று சொல்லக்கூடிய நகைகளை எவ்வளவு கழுத்துல போட்டிருப்பாரு.
ம் போடுங்கிறோம்.
மொத்தத்துல இந்நாட்டு மன்னரை பார்த்த நாளே கிடையாது.
ம் அதே தானே, தண்ணி தாங்கன்னு காட்டுல சுத்தி இருந்தாரு.
அவருக்கு என்ன வேணுமா?
நம்ம வீட்டுக்கு வாங்க தண்ணி தரேன், நானா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறேன்.
தண்ணீர் தாகம் என்று வந்திருக்காரா?
ஆமா ஆமா.
அவருக்கு தண்ணீர் கொடுத்தால் மட்டும் போதாது.
ஏன் போறேன்.
ஓலை குடிச வீட்டுக்குள்ள போ, ஒரு ஸ்லாப் இருக்கும், லெமன் பக்காடி 2 ஃபுல்லுக்குது.
ஸ்லாப்பு லெமன் பக்கெட்னா நாத்துக்காலுக்கு போறதா?
சரக்கு மாமா சரக்கு.
ஓ, சரக்கு பேர் லெமன் பக்காடியா?
லெமன் பக்காடி 2 ஃபுல் இருக்கு.
ரெண்டு புல்லு பிங்க் ஓட்டா?
பிங்க் ஓட்கா 5 ஃபுல் இருக்கு. மேஜிக் மூமெண்ட் 3 ஃபுல் இருக்கு.
எப்படியா சரக்குலயே ஊறி இருந்திருப்பா போல. கரெக்டா சொல்றா பாரு. ஏய் டேய் கோயமுட்டா லைட்டு போடுறா. ஐயோ எரியுது அம்மா. ஐயோ எந்த கூரை வீட்டுக்கும் டீ வச்சா நடியே. ஏன் ஆஃப் பண்றாங்க? என்னடி வந்த கராக்கி பீஸ் முடிச்சு. ஐயா ஆரம்பமே சகுனம் சரியில்லையே.
என்ன இருக்கிறதே ஒன்றுமே புரியலையே.
சரி இருந்தா தான் நமக்கு சௌகரியம். அப்படியே விடு.
இந்த பாரு, பிங்க் ஓட்காவை கலந்து கொடுத்தனா ரோஸா இருக்கும், கண்டுபிடிச்சிருவாரு.
ஆ ரோஸ் கலர் இருந்தா கண்டுபிடிச்சிருவான்.
இந்த லெமன் பக்காடியும் மேஜிக் மூமெண்ட்டையும் காட்டா ஊத்தி கலை, அதை இந்நாட்டு மன்னர் குடிக்கணும், மதிமயங்கி போகணும்.
ரைட்டு, குடிக்கணும். ஆமா.
அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருள் ஆடை ஆபரணம் மொத்தத்தையும் கர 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 கர.
ஆ கர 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 கரன்னு பால் கறக்கிற மாதிரி கறந்துடணும்.
ஆமா,
தண்ணி ஊற்றி கொடுத்தோம்னா தெளிச்சதுன்னா ஓடி போடுவான்.
அதனாலே உனக்கு இருக்குது மாமா.
கொய்யால ராவா ஊற்றி விட்டுருவான். பாத்துட்டியா? அதுதான் உன் பக்கத்துல உட்காந்து கிடையாது நானு. சரி சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
நீ போய் அதுக்குள்ள பேச்சு கொடுத்துக்கின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னை இட்டுன்னு வந்தாரு.
சரி சரி சரி.
அவருக்கு உனக்கு என்ன ஒண்ணுன்னா என்ன சொல்லுவேன்?
டாபரு
தேவடியா முட்டை உடச்சிருவ படுத்தே.
என்ன சொல்லணும்?
டாபர்னு சொன்னா நீ தேவடியா தெரிஞ்சிடாதா?
அப்ப என்ன சொல்லணும்?
நம்ம பெரிய ஆள் ஆகணும்னா என்ன இன்னிலிருந்து நம்ம உர முறையா மாத்துறோம்.
எப்படி?
என்ன நீ எனக்கு அக்கா, நான் உனக்கு தம்பி.
நான் உனக்கு அக்கா, நீ எனக்கு தம்பி.
ஆமா.
நல்லா இருக்குது தம்பி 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 தம்பி.
அக்கா அக்கா அக்கா. மூணு வேளை சோறு துண்டுறதுக்கு என்ன நான் உரையும் மாத்த வேண்டியது பாய்.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். முடியாதுங்க. ஏ ஏ
ஐயா, நீங்க யாரு? இந்நாட்டு மன்னர் அல்லவா?
ஏ
இந்த ஏழை வீட்டை தேடி தண்ணீர் தாகம் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்திருக்கீங்க.
ஆமா.
இந்நாட்டு மன்னராகி உங்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் மட்டும் போதாது, உங்களுக்காக ஸ்பெஷலா மா பல்லா வாழை என்று சொல்லக்கூடிய மூக்கடை கலந்த பழச்சாலையை தம்பி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஏ ஏ
அதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப இன்பமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஏ
அதை சாப்பிட்ட உடனே நீங்க சொர்க்கத்துக்கே போனது போல ஒரு ஃபீல் பண்ணுவீங்க.
என்னங்க இது? பயசார சாப்பிட்டவா சொர்க்கத்துக்கு போவாங்க?
என் கையால செய்ததுங்க, நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும்.
அப்படியா?
எடுத்துட்டு வர சொல்லட்டுமா தம்பி?
கொண்டு வாங்க.
சொர்க்கம் பக்கத்தில். மகாராஜா, எங்க அக்கா, நான் உங்க தம்பி.
என்னப்பா? அக்காவா? எப்ப முன்பதே சொல்லவில்லையே.
உங்க வர வழியில கேட்க கூடாதா?
சரிங்க, சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும், விடுங்க.
நீ கேட்கல, நான் சொல்ல.
அப்படியே கண்ணு மூக்கு வாய் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பாருங்க.
ரெண்டு பேரும் ஒரே ஜாடியாக்கிறோமா?
இருக்கீங்க இருக்கீங்க.
என்ன எங்களுக்குள்ள ஒரு வித்தியாசம், அது லேடிஸ், நான் ஜென்ஸ்.
என்ன அப்படியா? என்னன்னா அவங்க ஒசரமா இருக்காங்க, நீ குள்ளமா இருக்க.
அது எங்க அப்பா மாதிரி, நான் எங்க அம்மா மாதிரிங்க.
சரி இருக்கட்டுங்க.
இதோ வந்துட்டேன். ஏய் வா வா வா, கொட்டுன்னு விடு. ரொம்ப நேரம் இழுக்கடிக்க கூடாது கராக்கெல்லாம். என்னடியா யாரு?
பாவி, என் நாட்டு மன்னருக்கு துணையா இருந்தானா வெளியாத்தான் இருப்ப பழகுது.
ஏய் லெமன் பக்காடி.
லெமன் பக்காடி சரக்கு உங்களுக்கு வேறடா.
ஆ
கிருஷ்ணா எடுத்துட்டு வந்துக்கிறடா, கிருஷ்ணால.
ஐயோ லெமன் பக்காடி எவனோ குடிச்சிட்டு கிருஷ்ணால் வச்சுக்கிறான் பையில. யார மாதிரி வச்சுக்க ஓடுதான் அப்படி வச்சுட்டு போகிறாதுக்கு எடுத்து நடுக்குன்னு குடிச்சிட்டுக்குமா. ஐயோ நம்மளை விட பெருங்குடியா இருக்கும் பொழுது. வரேன் வரேன், இரு இரு பாக்குறேன், செக் பண்ணிக்குவோம். டீசலா இருக்கும் போது
கரெக்டா இருக்குதா
லெமன் பக்காடி தான்.
ஐயா?
ஏ
உங்களுக்காக பயணம் செய்துதான் சாப்பிடுங்க, பார்த்து பொறுமையா சாப்பிடுங்க.
கொடுங்க கொடுங்க. எங்க சாப்பிட்டுமா?
ஏங்க சாவ தந்தா கூட சொல்லிட்டு தான் சாவியா?
எங்க இட்டாந்தீங்களா? அதனால சொல்றேன்.
என்னத்துக்கு வந்தீங்க அங்க குடிச்சிக்க?
சரி சாப்பிடுறேங்க சாப்பிடுறேங்க.
தண்ணி குடி தானே வந்தீங்க, அப்புறம் ஏன் கேட்டுக்கிறா?
ஆமா சரி சாப்பிடுறேங்க சாப்பிடுறேங்க.
சாப்பிடுங்க. எங்க அக்கா, நான் உன் தம்பி, மறந்துட்டு போறேன்னு.
சொன்னீங்களே, எங்க இப்பதானே சொன்னீங்க. மறக்க மாட்டேங்க மறக்க மாட்டேங்க.
அக்கா தம்பி, லைட்டுக்காரு, பொட்டிக்காரு,
இருக்கட்டுங்க. ஏ சாப்பிட்டுமா?
அவர் வேப்பிலக்காரு.
எங்க என்னங்க இது ஒரே நாருது, நாத்தடிக்குதுங்க.
ஆ சாப்பிடு. என்னங்க என்ன நார்தா அப்படிலாம் சொல்லக்கூடாது. வாயில் அடி வாயில் அடி வாயில் அடி.
என்னங்க இது?
ஒரு நாட்டு மன்னனே எங்க குடிசையை தேடி வந்துக்கிறேன்ட்டு நானே நேரா பழ மார்க்கெட்டுக்கு போய் மா பழா வாழை அப்படின்னு 3 பழத்தை வாங்கியாந்து ரெண்டா பொழந்து அப்படியே கோழி
ஏ குழப்பிங்க குழப்பிங்க.
மனுஷாக்கு சொல்லு
கோழப்பி சாறு பீஞ்சி எத்தாந்துக்கிறேங்க.
அப்படியா?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம்.
ஏ
மா பல்லா வாழை என்று சொல்லக்கூடிய 3 கனிகளை இரண்டா பிளந்து அதிலிருந்து பிழிந்து எடுத்து சாருங்க. சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
சரி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. குடிக்க மாட்டாங்க.
ஐயோ நெஞ்சு எரியுதுங்க, வயிறு எரியுதுங்க.
என்னங்க இதா வயிறு எரியாது, வயிற்றுல இருக்கிற நாக்கு சிலப்பு தான் சாவுது.
என்னங்க சொல்றீங்க?
நாக்கு மருந்து கலந்துக்கிறாங்க அதுல.
சாப்பிடுங்க,
சாப்பிடு
பார்த்து பார்த்து பார்த்து.
போடு. முதல் ரவுண்ட் அப்படிதான் இருக்கும். என்னங்க வாந்தி வந்தா தலையை மோந்துக்கோ, தலையை மோந்துக்கோ.
வாந்தி வந்துங்க. இதுவே மேல் பழுதுடா. டேய், நீ எத்தனை நாள் ராட்சி குளிச்சு?
ஏன் என்ன 3 வாரம் ஆகுது தலை கசிக்கு.
ஐயோ,
இதுக்குத்தான் அப்பவே தலையில தலையில அடிச்சுக்கிட்டு அவர் நாட்டு மன்னர், நம்ம ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க, நம்ம வீட்டுல தண்ணீர் சாப்பிட மாட்டார் தான் பழச்சாரை கொடுத்தேன்.
நாக்கா
அப்படி இருக்கும் பொழுது அவர் ஏழை பணக்காரர் வித்தியாசம் பாக்குறாருடா.
கவிச்ச வாங்கி தண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. தண்ணி இல்லாத அனாதையா சுத்திங்கிற எனக்கு வீட்டுக்கு வந்து தண்ணி கொடுத்தா ஏழை பணக்காரன் வித்தியாசம் பாக்குறீங்க. ஏங்க நீங்க தண்ணியா குடிச்சாலும் கொடுங்க கொடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க
சாப்பிடலாம் சொல்லக்கூடாது. கடை குடுத்துடணும். கடை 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 கடை. நவுந்து அவ்வளவுதான். இயால பித்து உடம்பு பொழுது தொங்கி போச்சு தலை. ஒரே ரவுண்ட்ல கோழி சுத்தி மாதிரி சுத்திட்டான்.
என்ன தலை தொங்கி போச்சு?
அவ்வளவுதான். ஏற்கனவே சாப்பிட்டு பழக்கம் இல்லை பொழுது.
கைவாசம் நிறைய இருக்குதுடா உனக்கு.
ஆமா ரவா ஊத்தணும்ல.
மச்சான்.
யாருப்பா?
டேய், உன்னதாண்டா
ஏய் என்னடா?
மச்சான்,
யாரா மச்சான்?
உன்னதாண்டா கூப்பிடுறேன், உன்னதான் கூப்பிடுறேன் மச்சான்.
யாரு லைனுக்கு வர்றாண்டி இப்பதான். மாமா சொல்லு மாமா.
டேய், நீ எங்கிற?
மாமா இந்த இங்கதான் பக்கத்துல தான் நிக்கிறேன்.
டேய்
பாத்து பாத்து எழுந்திரு.
டேய் மச்சான்,
50 மூட்டை களவு போற வேண்டிய அப்படியே ஏந்தா.
ஏய் உக்காங்க.
ஓ என்னத்துக்கு எங்க அக்கால கேக்குறா?
அக்கா பேர் என்ன?
எங்க அக்கா பேரு மிஸ் மிஸ் மீனா.
ஸ்வீட்னு.
ஆமா, உங்க அத்தா அவர் தான் பேர் வச்சாரு.
ஏய், உக்கால பார்க்கணும், உக்கால பார்க்கணும்.
ஏய் எங்க என்னடா என்னடா பட்டுன்னு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்ட?
ஆமா.
கட்சியில வடிவேலு கதையாக்கி விட்டு என் கதைய அக்கால வச்சு பேக்கரி வாங்கின கதையாகி போச்சு. ஐயோ அக்கால.
ஏய், எங்கடா இருக்கிறா?
ஆடா என்னடா அவன் விட மாட்டான் போல, அதான் நிக்கிறா பாரு.
ஒதுங்க ஒதுங்க.
நீ போப்பா.
மீனா, ஏய், உன்னுடைய பெயரை எவ்வளவு அழகாக இருக்கின்றால் உன்னை பார்க்க பார்க்க எவ்வளவு அழக தெரியுமா?
என்னங்க? ஆஹா,
இந்த உலகத்திலே உன்னை போன்ற அழகிலை பார்த்ததே இல்லை. அதனாலே ஆளு கட்டி பிடிச்சி முத்தம் கொடு.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஏய் ஸ்ட்ரைட்டா இறங்கிட்டாண்டி அம்மா.
உங்களை கட்டிப்பிடித்து நான் முத்தம் தரேம்மா. இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஒரே ஒரு ஆம்பளைய கூட நான் ஏறு எடுத்து பார்த்த நாளே கிடையாது.
ஆமாண்டி.
என்னடி அம்மா?
ஒத்தமி பத்தினா இந்த மிஸ் மிஸ் மீனாவை தான் சொல்லுவாங்க.
ஐயோ இவன் 1000 ரூபாய்க்கு நடிக்கிறேன், 2000 ரூபாய்க்கு நடிக்கிறாளப்பா.
ஏய்
அதனால
ஹாய் ஹாய் பட்டுன்னு ஒத்துக்காத, செவடியான் தெரிஞ்சிடும். கொஞ்சம் பிக்கப் பண்ணு.
அதனால முத்தெல்லாம் கேட்காதீங்க.
ஏய்
தாக வேண்டும் வந்தீங்க, தாக தீர்த்து போச்சுலே வந்த வழியை பார்த்து போங்க, அதான் நல்லது.
ஏ மீனா, என்னை பார்க்க பார்க்க தாண்டி உனக்கு பிடிக்கும்.
என்ன
அதனால கட்டி பிடிச்சு முத்தத்தை குரு.
என்னால தர முடியாதுங்க, முடியாது.
முடியாதா? முடியாது என்றால் உன்னை விட போகணும் நானும் கிடையாது.
இறங்கு மாமா போதாம.
ஆமா முடியாது.
வாடி, முடியாது.
ஆஹா,
ஏய்
ஒட்டிக்கார டான்ஸ் ரொப்பி விட்டு இத்தோட பொட்டியே வாய்க்க மாட்டான், கவுந்து கிடக்க வேண்டியதுதான்.
இத பாருங்க, போத நிறுத்துங்க.
என்ன?
நீங்க யாரு? இந்த நாட்டு மன்னர். நான் ஏழ்மையான குடும்பத்துல பெண்ணாக பிறந்தவை. அப்படி இருக்க பொழுது உங்களுக்கு எனக்கும் ஏணி வைத்தால் சத்தியமா பொருந்தவே பொருந்தாது.
செட்டாவாது.
நீங்க காண்பது பகல் கனவு, அது ஒரு பொழுதும் பழிக்க போவதே கிடையாது.
ஏ
வீணாச வளர்க்க வேண்டாம்.
ஏ
வந்த வழியை பார்த்து போயிட்டா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. நீங்க கோவில் கோபுரங்க, நான் சாதாரண குப்பை, பொருத்தமாகவே ஆகாது.
ஏ மீனா, இந்த குப்பை கூட ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போலாண்டி.
என்ன சொன்ன?
அதனால தான் சொல்றேன், இந்த குப்பை கூட ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போலாம்.
இந்த குப்பை கூட ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போலாமா?
ஆமா.
எப்பொழுது இப்பேற்பட்ட வார்த்தை உரைத்துகிறோம், உங்களை நான் காதலிக்கணும், கட்டிப்பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், வாழ்க்கை முழுவதும் உல்லாசமா வாழணும்.
ஏ ஏ
இதெல்லாம் நடக்கணும்னா ஒரு நிபந்தனை இருக்குங்க.
நடக்கணும்னா ஒரு நிபந்தனையா?
ஆமாங்க.
என்னடி நிபந்தனை?
அப்பேற்பட்ட நிபந்தனை என்ன தெரியுமா?
ஏ
ஏ Miss Kiss மீனா, கடைசி வரைக்கும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், காலம் முழுவதும் உனக்கு துணையா நான் இருப்பேன்னு என் கழுத்துல ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுத்தா நீ நினைத்ததெல்லாம் நான் நிறைவேற்றி காட்டுறேன்.
அவ்வளவுதான் மேட்ரு ஓவர்.
ஏ மீனா, ஒரு சத்தியம் என்னடி? ஓராயிரம் சத்தியம் செய்கின்றேன்.
பண்ணு மாமா.
உங்க அம்மா மீது சத்தியமா, உங்க அக்கா தங்கச்சி மீது சத்தியமா, கிராமத் ஓ.
ஐயோ, கிளாச்சு நச்சுக்கிட்டாண்டி.
ஏய் மீனா, உன்னை நான் கைவிட மாட்டேன். இது சத்தியண்டி.
அத்தா
அமுக்கே ரைட்டு.
மீனா,
குடிமகனே,
எனக்கு
மீனா,
இருமா இருமா அவர் கேட்கிறாருமா, கொஞ்சம் எனக்குன்றாரு. இந்தப்பா சாப்பிடுங்க. தொட பொட்டிலே உட்கார கூடாது நீ.
அத்தா, உன்னை கட்டி பிடிக்கும் போது அப்படியே கரண்ட் பாயிற மாதிரியே இருக்குதுங்க.
என்னடி? ஆ ஏ ஏ
உனக்கு துணையா நானும், எனக்கு துணையா நீயும் வாழ்க்கையில உல்லாசமா இருக்கணுங்க.
ஆமாண்டி.
அத்தா, என் ஓலை குடிசை வீட்டுல உனக்காக பழைய கஞ்சும் வாழை கருவாடு தொக்கும் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ ம் ம் ஏ
அதை சாப்பிட்டுட்டு அப்படியே மூலையில சாயலாமா?
வாடி.
வாங்க வாங்க.
ஏய்.